ஏடிஎம்கே பிடிக்கும், அம்மா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவங்க இல்லாமல் போனதுக்கப்புறம் அந்த அளவுக்கு இருக்க மாதிரி தெரில. ஆனால் அவங்க இருந்தாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். எப்படி சொல்கிறது, பெண்களுக்கு அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் இல்லை. அம்மா இருக்கிறப்பெல்லாம் ஒரு ஒரு- ஒ- பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனைனா அடுத்த செகண்டே ஆக்ஷன் எடுத்து உள்ளே போடுவாங்க. பட் ஆனால் இப்போ இருக்கிற ஏடிஎம்கே அப்படி இருக்கான்னு தெரில. பட் ஆனால் அதை புதுசாக யாராவது வரட்டுமே, எதுக்கு மாற்றி மாற்றி வந்த ஆளுங்களே வந்துகிட்டு இருக்கட்டும். அவங்களும் ஊ- இவங்களும் ஊழல் பண்ணுறாங்க, அவங்களும் பண்ணுறாங்க. புதுசாக யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுப்போமே. எவ்வளோ நாளைக்கு தான் மாற்றி மாற்றி ஒரே ஏடிஎம்கே dmk ஏடிஎம்கே dmk எதுக்கு? அதான் வேணாம், புதுசாக யாராச்சும் வரட்டும். சீமான் கூட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாப்புல, அஹ் என் தம்பி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னாப்புல. பட் ஆனால் கடைசியிலே அவரு என்னடானா, ஏ எனக்கு எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அரசியல் நாகரிகன்றாங்க, ஒழுங்காக பேசணுன்றாங்க, பட் ஆனால் பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க. அதுதான் தப்பாக இருக்குது. தற்குறின்றது, அஹ் வாடா போடான்றது, மேடை நாகரிகன்றதை அவங்க மற்றவங்களுக்கு சொல்கிறாங்களே தவிர அவங்க யாரும் கீப் கீப் பண்ண மாட்றாங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். விமர்சனம் பண்ண வேணாம்னு சொல்ல, யாராக இருந்தாலும் விமர்சனம் பண்ணலாம். பட் ஆனால் கொஞ்சம் நாகரிகமாக பண்ணால் நல்லா இருக்குன்னு தோணுது.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.